அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று முதல் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பெஞ்சல் புயல் விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை ஏற்படுத்த நிலையில் மீண்டும் தமிழகத்தில் இயல்பு வாழ்க்கை திரும்பியதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது ஒரு அதிர்ச்சி தரும் செய்திகள் வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் காலை எட்டு முப்பது மணியளவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்றே வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். மேலும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி இலங்கை மற்றும் தமிழகம் கடற்கரை நோக்கி நகரும் அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் தென்மேற்கு அரபிக்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்று முதல் வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் பதினோராம் தேதியான அன்றைய நாட்கள் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதியான அன்றைய நாட்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமுதல் மிக கனமழையும், கள்ளக்குறிச்சி, மற்றும் காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அன்றைய நாட்கள் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்று மற்றும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.